அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற என்னன்னு சொன்னால், இலங்கை அரசாங்கத்தால பதிவாளர் சேவைக்கு, அதாவது ரெஜிஸ்ட்ரார் என்று சொல்லுவாங்க, இதற்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கு. திறந்த போட்டி பரீட்சைக்குரிய விண்ணப்ப படிவங்கள். அதாவது யாராவது ஒரு நபர் இலங்கையில் இருக்கிறவர் 21 வயசுல இருந்து 35 வயதுக்குள்ளையில இருக்கணும். அதே சந்தர்ப்பத்தில் ஒரு பட்டப்படிப்பை அவர் பூர்த்தி செய்திருக்கணும். அதே எந்த ஃபீல்டில் என்றாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருப்பாரா இருந்தால் இந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்க முடியும். இது ஒரு நிரந்தர அரச நியமனத்துக்கான போட்டி பரீட்சை. இந்த பரீட்சையில பார்த்தீங்கன்னு சொன்னா general knowledge, IQ, general intelligence இந்த மூன்று பாடங்களை நடக்க இருக்குது. இதன் ஊடாக நீங்க நிரந்தர ஒரு அரச நியமனத்தை பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பா இது அமைய இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா இந்த பதிவாளர் சேவை இதற்கான விண்ணப்ப படிவங்கள் நீண்ட காலமாக அரசாங்கத்தால் கோரப்படாமல் இருந்தது, இப்ப கோரப்பட்டிருக்குது. இது பொதுவாக இந்த கிராஜுவேட்ஸ், அதாவது பட்டப்படிப்பை பூர்த்தி செய்துட்டு எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த போட்டி பரீட்சையூடாக நீங்க தெரிவு செய்யப்பட்டு உங்களுடைய மாவட்டத்திலேயே நீங்க சேவையாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அத்தோட இந்த வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா நல்ல ஒரு சலரி பேக்கேஜுடைய அதே நேரத்தில் ஒரு ஹை லெவலான அப்பாயின்மெண்ட்டுக்குரிய ஒரு விஷயம். அதனால இந்த சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. யாராவது ஒரு நபர் ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செய்தால், அது இந்த ஃபீல்டில் இருக்கலாம், நீங்க எக்ஸ்டர்னல் டிகிரி செய்திருக்கலாம், இருந்தாலும் நீங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ப இந்த சந்தர்ப்பத்தை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். உங்களுக்கு இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்து தெளிவுபடுத்தல் தேவையென்றால் தளத்தையோ கார்த்திகேயனையோ தொடர்பு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.